வணக்கம். ஜே கே செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விகாரையில் சுற்றித் திரிந்த ஒருவரை கொடூரமான முறையில் கொலை செய்த குற்றச்சாட்டில் தேரர் உட்பட இருவர் கைது. வறுமை காரணமாக சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறார்கள் பாடசாலையில் இருந்து இடை விலகியுள்ளதாக தெரிவிப்பு. தொன்னூறு வயது வரையிலான அங்கத்தவர்களை கொண்டிருக்கும் முதல் நாடாளுமன்றமாக இலங்கை பதிவு. இலங்கையில் பாரிய ஒன்லைன் மோசடியில் ஈடுபட்ட இரண்டு பேர் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் பிரசன்ன அல்விஸ் இந்த தடை உத்தரவினை பிறப்பித்துள்ளார். ஒன்லைன் நிறுவனத்தின் ஊடாக நாட்டு மக்களிடம் பல கோடி ரூபாய் பணம் பெற்று மோசடி செய்யப்பட்டுள்ள இருவருக்கே இந்த தடை உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் செயலாளர் ஆகியோரது வெளிநாட்டு பயணங்கள் இவ்வாறு தடை செய்யப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் ஐம்பத்தி ஐந்து வங்கி கணக்குகள் ஊடாக பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிறுவனத்தின் பணிப்பாளரான இருபத்தி ஐந்து வயதுடைய பொலனறுவைச் சேர்ந்த ஏரந்த தில்ஷான் சமரஜீவ் என்பவரும் நிறுவனத்தின் செயலாளரான மாத்தளையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான ஹான்சிகா செவ்வந்தி என்ற யுவதியும் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக பிரமிட் வர்த்தகத்தின் ஊடாக நாட்டின் பல பகுதிகளையும் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இவ்வாறு ஏமாற்றப்பட்டுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். நாட்டில் இவ்வாறு இணையவழி மோசடி சம்பவங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன்போது நீதிவான் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை பெண் ஒருவர் தன்னை பெற்ற தாயை தேடி மீண்டும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் திகதி காலை ஏழு முப்பது மணியளவில் கொழும்பு காசல் வைத்தியசாலையில் தான் பிறந்ததாகவும் பின்னர் ஜெர்மனிய தம்பதியினருக்கு தான் தத்து கொடுக்கப்பட்டதாகவும் குறித்த பெண் தெரிவித்துள்ளார். தனது பிறப்புச் சான்றிதழில் உள்ள இலங்கை பெயர் வாசனா மல்காந்தி எனவும் மூன்று மாத குழந்தையாக இருந்தபோது தனது பெற்றோர் ஜெர்மனிய தம்பதியினரிடம் தன்னை தத்து கொடுத்ததாகவும் அப்பெண் தெரிவித்துள்ளார். தனது பிறப்புச் சான்றிதழின்படி தாய் கம்பஹா மாகாணத்தில் வசிப்பதுடன் தந்தை மொரந்துடுவ பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இப்பெண்ணின் தந்தை என சந்தேகப்பட்ட ஒருவரிடம் மேற்கொள்ளப்பட்ட டிஎன்ஏ பரிசோதனையின் பின்னர் அவர் அப்பெண்ணின் தந்தை இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இரண்டு வருடங்களுக்கு முன்பே தந்தை இறந்து விட்டதாக அப்பெண் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பல நகரங்களில் தனது தாயை தேடி வருவதாகவும் வானொலி, தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள்களில் தகவல் வெளியிட்டும் அவரை பற்றிய எவ்வித தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என ஜெர்மனிய பெண் கவலை வெளியிட்டுள்ளார். பதினான்கு வருடங்களாக தாயை தேடி வருவதாகவும் தான் ஒவ்வொரு முறையும் இலங்கைக்கு வரும்போது தனது தாயார் இருப்பார் என்ற நம்பிக்கையில் வைத்தியசாலைக்கு செல்வதை மறப்பதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். பெற்ற தாயின் குறையை உணர்ந்து அவரை ஒருமுறை சந்திக்க விரும்புவதாகவும் அப்பெண் தெரிவித்துள்ளார். பலர் தனது தாய் என கூறி முன்வருவதனால் டிஎன்ஏ பரிசோதனை செய்து உறுதிப்படுத்த முயற்சிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தன்னை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்று மூன்று ஒன்று ஏழு எட்டு மூன்று மூன்று என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறும் ஜெர்மனிய பெண் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கண்டி கட்டம்பே தியகடனா தோட்டை விகாரையில் ஒருவர் தாக்கப்பட்டு மரத்தில் கட்டப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விகாரையின் தலைவரான தேரர் உட்பட இருவர் கண்டி தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் மெனிகின்ன பிரதேசத்தைச் சேர்ந்த சமில சுதிர ரத்நாயக்க என்ற நாற்பத்தி மூன்று வயதுடைய முன்னாள் இராணுவ வீரர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நேற்று முன்தினம் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஆலய வளாகத்தினுள் பிரவேசித்த போது ஆலயத்தில் இருந்த சிலர் அவரை தாக்கி கை கால்களை கட்டி மரத்தில் கட்டி வைத்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்த நபரை கொடூரமாக தாக்கி மரத்தில் கட்டி வைத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் தேரர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாவட்ட நீதிபதி ஆசீர்வாதம் கிரேசியன் அலெக்ஸ் ராஜாவுக்கு மேல் நீதிமன்ற நீதிபதியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பதவி உயர்வு வழங்கியுள்ளார். இதன் மூலம் முல்லைத்தீவு மண்ணில் பிறந்த முதலாவது மேல் நீதிமன்ற நீதிபதி என்ற பெருமையை இவர் பெற்றுள்ளார். முல்லைத்தீவு செல்வபுரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த ஆசீர்வாதம் கிரேசியன் அலெக்ஸ் ராஜா முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் உயர்கல்வியை கற்று முடித்தார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நீதிச்சேவை அலுவலராக நியமனம் பெற்று நீதிபதியாக யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதவான் நீதிமன்றங்களிலும் கடமையாற்றியுள்ளார். இந்நிலையில் மேல் நீதிமன்ற நீதிபதியாக எட்டு பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் முல்லைத்தீவைச் சேர்ந்த ஆசீர்வாதம் கிரேசியன் அலெக்ஸ் ராஜா தமிழர் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய கல்வியியற் கல்லூரிகளுக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்ப காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் தேசிய கல்வியியல் கல்லூரிக்கு மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். இதற்கான விண்ணப்ப காலம் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஐந்தாம் திகதி முதல் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் தமது விண்ணப்பங்களில் திருத்தங்களை செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விண்ணப்பங்களில் திருத்தங்களை செய்ய வேண்டுமாயின் ஏப்ரல் பதினோராம் திகதி முதல் ஏப்ரல் பதினேழாம் திகதி நள்ளிரவு வரை மாத்திரம் அதற்கான கால அவகாசம் வழங்கப்படும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கையில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி காரணமாக ஒன்பது லட்சம் பேர் தொழில்களை இழந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். வறுமை காரணமாக சுமார் ஐந்து லட்சம் சிறுவர் சிறுமியர் பாடசாலை கல்வியில் இருந்து இடைவிலகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர் மந்த போஷணை இருபத்தி ஏழு வீதம் வரையில் உயர்வடைந்துள்ளதாகவும் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி அறிக்கையின் அடிப்படையில் நாட்டின் மொத்த சனத்தொகையில் ஐம்பத்தி ஏழு லட்சம் பேர் வறுமையில் வாடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்விடயங்கள் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் எவ்வித கரிசனையும் காட்டவில்லை எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்க அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் நெருக்கடி நிலைமைகளை கிண்டல் செய்யும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக தெரிவித்துள்ள ஜி எல் பீரிஸ் தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் நிறுவவில்லை எனவும் செயற்கையாகவே அது உருவாக்கப்பட்டது எனவும் சாடியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடத்துவது குறித்து ஜனாதிபதியோ அல்லது ஜனாதிபதி செயலகமோ கருத்து வெளியிட முடியாது எனவும் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். தேர்தல் குறித்த அறிவிப்புகளை வெளியிடும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கே உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் ஜி எல் பீரிஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் அறுபது முதல் தொன்னூறு வயதிற்கிடைப்பட்ட ஐம்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். நாற்பது வயதிற்கும் குறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஆறு எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இளைஞர் யுவதிகள் சுதந்திரமாக அரசியலில் ஈடுபடக்கூடிய பின்னணியை உருவாக்குதல் காலத்தின் தேவை எனவும் சம்பிக்க ரணவக்க வலியுறுத்தியுள்ளார். வயது முதிர்ந்தவர்கள் இந்த சூழ்நிலையை இளையோருக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பாத்திரமுள்ள பகுதியில் நடைபெற்ற இளைஞர் சந்திப்பு ஒன்றின் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய காலம் உருவாகியுள்ளது. நாட்டில் பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவமும் மிகவும் வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் காணப்படுகின்றது. இதனை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது அவசியம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். நடிகர் தனுஷ் மற்றும் அவரது மனைவி ஐஸ்வர்யா ஆகியோர் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் மகனும் இயக்குனர் செல்வராகவனின் தம்பியுமான நடிகர் தனுஷ் நடிகர் ரஜினிகாந்தின் மகளும் இயக்குனருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை காதலித்து வந்தார். தொடர்ந்து இரு வீட்டார் சம்மதத்துடன் தனுஷ் ஐஸ்வர்யா திருமணம் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி சென்னையில் நடைபெற்றது. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். சுமார் இருபது வருட திருமண வாழ்விற்கு பின்னர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதனால் கடந்த சில ஆண்டுகளாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவரும் தாம் பிரிந்து விட்டதாக பதிவிட்டிருந்தனர். தொடர்ந்து தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இடையே பல பிரச்சனையை தீர்க்க அவர்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள் ஈடுபட்டனர். எனினும் இருவரும் விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருந்ததாக கூறப்படும் நிலையில் இருவரும் தமது திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் வகையில் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இதில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தமது திருமணத்தை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடப்பு ஐபிஎல் தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் இலங்கை வீரர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் இணையவுள்ளார். நடைபெற்று வரும் தற்போதைய ஐபிஎல் தொடரில் உபாதை காரணமாக விலகிய wanidhu ஹசரங்கவிற்கு பதிலாக இலங்கையில் வளர்ந்து வரும் விஜயகாந்த் வியாஸ்காந்த் இணையவுள்ளார். இதனிடையே விஜயகாந்த் வியாஸ்காந்திற்கு பலரும் தமது வாழ்த்துதல்களை தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் இன்றைய எமது இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.